சங்கீதம் 119:97 வாசிக்கும் போது, உமது வேதத்தில் பாருங்க எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். பாருங்கள், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன் கர்த்தாவே, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன். பக்தன் சொல்லுகிறார் பாருங்கள், அவ்வளவு எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுதும் அது என்னுடைய தியானமாக இருக்கிறது. தேவனுடைய வேதம் நாள் முழுதும் என்ன செய்கிறது? தியானமாக இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்கள், நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வேதம் நமக்கு தியானமாக இருக்கும்போது, அதை போல் பாருங்கள், தியானமாக இருக்கும்போது மேன்மையானது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மேலும் மேலும் நம்முடைய சந்தோஷம், நம்முடைய மகிழ்ச்சி இன்னும் அதிகமாய் கர்த்தருக்குள்ளே பெருகிக் கொண்டே காணப்படும். ஆராதனைக்கு வராமல் இருக்க முடியுமா? வீடுகளிலே சும்மா பாருங்கள், வேதத்திலே தேவனுடைய வேதத்தை நலம் என்று சொல்லி நாம் கண்டு கொள்ளும் போது, தேவனுடைய வேதத்திலே நாள் முழுவதும் தியானமாக நமக்கு இருக்கும்போது ஆராதனையிலே வர முடியாமல் பாருங்கள், வராமல் இருக்க முடியுமா? வீடுகளிலே சும்மா ஆராதனை இருக்கிற நேரத்திலே எப்படி நேரங்களை வீணாக்க முடியும்? யோசித்து பாருங்கள், அப்படி இருக்கவே முடியாது. பாருங்கள், ஒரு தேவனை குறித்து பாருங்கள், தேவனுடைய வேதத்தை குறித்துள்ள ஒரு உணர்வு நமக்கு இருக்கும்போது, தேவனுடைய வேதமே எனக்கு நலம் என்று சொல்லி ஒரு மனிதன் கண்டுகொள்ளும் போது, ஆராதனையிலே வராமல் ஆராதிக்காமல் தேவனுடைய சமூகத்தை பாருங்கள் மறந்து வீடுகளில் இருக்க முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இருக்கவே முடியாது. ஏனென்றால் தேவனுடைய ஜீவன் நமக்குள் இருக்கும்போது, அவர் கொடுத்த தேவனுடைய ஆவியை நமக்குள்ள இருக்கும்போது பாருங்கள், வீடுகளில் அமைதியாக இருக்க முடியும். நேரங்களை ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது வீடுகள் நம்ம அலட்சியமாக இருக்க முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி ஒருவர் இருப்பாரானால் பாருங்கள், அவர்களுக்குள்ளே பாருங்கள் தேவனுடைய அனல் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாக மாத்திரம் வந்து அப்படியே போய்விடுவார்கள். கடமைக்காக ஒரு ஆராதனை பாருங்கள், மறுபடியும் பாருங்கள், ஒவ்வொரு வாரமும் பாருங்கள், ஏன் நமக்கு இடைநாட்கள் ஆராதனைகள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள் சொன்னால், தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியத்திற்காக. பாருங்கள், சில ஸ்தாபனங்களை பார்க்கும்போது என்றைக்கும் என்றைக்கும் ஆராதனை வைத்திருப்பார்கள், ஜெபங்கள் வைத்திருப்பார்கள். அது ஒருவேளை அதிகமான ஜனங்கள் இருக்கிற இடங்களிலே அப்படி அதாவது ஒழுங்குபடுத்தி இருப்பார்கள். ஏனென்றால் சும்மா இருக்கிற ஜனங்கள் வந்து என்ன செய்வார்கள் என்றால், ஜெபிக்கிறவர்கள் ஜெபிப்பார்கள், ஆராதனை பங்கெடுப்பார்கள். அதிகமான ஆட்கள் உள்ள இடங்களில் அப்படி நியமித்திருப்பார்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு பாருங்கள் அது இசைவாக இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே சமயத்திலே நாம் தேவனோடு ஐக்கியப்படுவதற்கு, தேவனோடு உள்ள உறவிலே நாம் அவ்விதமாய் பின்வாங்காமல் இருப்பதற்காகத்தான் இடைநாள் ஆராதனைகளை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நாம் அதில் எல்லாம் அவ்விதமாய் ஆராதிக்காமல் இருக்கும்போது நாம் தேவனை விட்டு அந்த உறவிலிருந்து நாம் என்ன செய்கிறோம்? விடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம். கடமைக்காக ஒரு ஆராதனை என்று சொல்லும்போது அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது நன்றாக இருக்காது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாள் முழுதும் தேவனுடைய வார்த்தை என் தியானமாக இருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்ல, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என்னுடைய தியானமாக இருக்கிறது. நாள் முழுதும் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு தியானமாக இருக்கும்போது அது நம்மை விசுவாச பாதையில் நம்ம என்ன செய்கிறது? இன்னும் தேவனோடு நம்மை ஐக்கியப்படச் செய்கிறது. தேவனோடு இன்னும் அவ்விதமாய் சமாதானத்திற்குள்ளே நம்மை நடத்துகிறது. தேவனோடு இன்னும் அது நெருங்கி ஜீவிக்க நமக்கு உதவி செய்கிறது. உலகத்திலே இந்த உலகத்தை ஒவ்வொரு நாட்களிலும் ஜெயிக்க நமக்கு அது கிருபை கொடுக்கிறதாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம், மாம்சம், பிசாசு இவைகளை ஜெயிப்பதற்கு பாருங்கள், வேதம் நமக்கு என்ன செய்கிறது? வேதத்தை நாம் தியானமாக கொள்ளும்போது அதிலிருந்து நமக்கு பலன் கிடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை, அப்படிப்பட்ட காரியங்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். நடைமுறை வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கொண்டு வர வேண்டியவர்களாக இருக்கிறோம்.